பேகுரு சொந்தங்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நேர்காணல நம்மளோட இணைந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் திரு DEVAPRIYA அவர்கள். நான் வணக்கம்.
வணக்கம்.
சமூக வலைத்தளங்கள்ல ஒரு வீடியோ பெருசா வைரலா போயிட்டு இருந்துச்சு. என்னன்னா, திமுக அவர் எம்பியாவும் இருக்க திமுக எம்பியும் வழக்கறிஞருமான திரு வில்சன் அவர்களுக்கும் ஒரு ஜட்ஜு அவர்களுக்கும் கடுமையான வாக்குவாதம். அது இப்ப செய்தித்தாள்கள்ல நியூஸாவே வந்தது. இந்த டிஎன்பிஎஸ்சி கேஸ்ல என்ன நடந்தது, யார் மேல தவறு?
இல்ல, டிஎன்பிஎஸ்சிங்கிறதே ஊழலின் ஊற்றுக்கண்ணாக இருக்கு. சென்ற திமுக ஆட்சியில ரெண்டாயிரத்தி பதினாறுல ராமநாதபுரத்துல ஒரு பர்டிகுலர் இதுல இருந்து முந்நூறு பேர் எல்லாம் ஹை மார்க்ல பாஸ் பண்ணாங்கன்னு ஒன்ன செக் பண்ணா அவங்க அழியிற இங்க்ல எக்ஸாமை எழுதிட்டு அதுக்கப்புறமா சாப்பாட்டுக்கு நிறுத்துற ஹோட்டல்ல நல்லா படிச்சவங்க ஆன்சர் ஷீட்டை பார்த்து காப்பி அடிச்சு அவங்களுக்கு எழுதி பாஸ் பண்ணாங்க இப்படின்லாம் வந்துச்சு. இப்ப ரெண்டாயிரத்தி பதினெட்டுல அது விஷயமா யாரோ அப்பீல் போட்டாங்களாம். அந்த அப்பீலை அன்றைக்கு ஜட்ஜி வந்து அலோ பண்ணி ஏதோ கமெண்ட் பாஸ் பண்ணாங்க அப்படிங்கிறத பாயிண்ட் அவுட் பண்ணி இப்ப வில்சன் திருப்பி இன்னொரு கேஸ்ல பெஞ்சில் இப்ப அவங்க சீனியர் ஜட்ஜா இருக்காங்க, சுப்பிரமணியமும் திரு விக்டோரியா கௌரியும். அந்த பெஞ்சில் அந்த ஜட்ஜி இருக்கக்கூடாதுங்கிறாங்க. அதாவது அப்படி ஒரு ஜட்ஜு வந்து அவர் அந்த மாதிரி அந்த கேஸையோ இல்லது அந்த கேஸை போட்டிருக்கிறவருக்கு தொடர் உறவினரோ ரொம்ப நெருக்கமானவர் தான் ரெக்ளூஸ் ரெக்யூஸ் பண்ணுவாங்க. இதை தவிர யார் வேண்டுமானாலும் எந்த கேஸையும் பண்ணலாம். இப்ப அவர் ஜட்ஜ் ஆகிறதுக்கு முன்னாடி அவங்களுக்கு கிளையண்டா இருந்திருக்காரு, அவருடைய நெருங்கின அண்ணனோ தம்பியோ அந்த கிளையண்ட்டுடைய இது ஒரு அட்வைசர் அப்படி இருந்தாலே தவிர தேவையில்லாம எந்த ஒரு ஜட்ஜையும் நீங்க இதுல சரியாக நீதி பரிபாலனம் செய்ய முடியாது அப்படின்னு ஒரு வழக்கறிஞர் சொல்வதுங்கிறது அர்த்தமற்றது. இது அரசு வழி வழக்கறிஞர் என்ற போஸ்ட் டிஎன்பிஎஸ் உடைய கவுன்சிலாக அவர் ரிட்டர்ன் சப்மிஷன்ல இருக்கிறத பத்தி கேள்வி கேட்டுத்தான் நீதிபதி அவரை வார்ன் பண்ணார். இப்படி நீங்கள் ஒருவரை பேசுவது சரியில்லை அப்படின்னு சொல்லி வார்ன் பண்றார். அவர் திருப்பி திருப்பி அதை எக்ஸ்பிரஸ் பண்றாரு. கடைசியில வேண்டாம், இதை நான் விசாரிக்கல, இதை திருப்பி நான் இவருக்கு அனுப்புறேன். அதாவது ஒரு வழக்கு வந்துச்சுன்னால் ரிஜிஸ்ட்ரார் தான் டிசைட் பண்ணுவார் யார் யாருக்கு போகணும். சில வழக்குகள் நிதித்துறை சார்ந்த ஒரு குழு இருக்கும். கோயில்கள்னு சொன்னால் முன்னாடி மகாதேவன் ஆதிகேசவலு அவங்க தான் ஹேண்டில் பண்ணுவாங்க. இல்ல அது அவசரமான முக்கியமானது இருந்தா ஃபர்ஸ்ட் பெஞ்சுன்னு சொல்லிட்டு சீஃப் ஜஸ்டிஸ் பண்ணுவாங்க. இதை தாண்டி ரிஜிஸ்ட்ரார் தான் யார் யார் விசாரிக்கணும். ஸோ இதை நாங்க விசாரிக்கல, நீங்க இப்படி சொன்னதுனால அப்படின்னு இருக்காரு. ஆனா என்னுடைய வருத்தம், இப்ப இன்டைரக்ட்லி திரு தமிழக அரசும் வில்சனும் விரும்பியது இந்த பெஞ்ச் விசாரிக்க கூடாதுங்கிறதுக்கு துணை போயிடுச்சோன்னு பயமா இருக்கு. திருப்பியும் தலைமை நீதிபதி இதே பெஞ்ச் கிட்ட அனுப்பணும். ஆனா இப்ப நான் கேட்கறது என்னன்னா, சரி, நான் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்துல இருந்து ரெண்டாயிரத்தி ஐந்து வரை என்னுடைய ஆல்மோஸ்ட் வாரத்துக்கு ஐ மீன் தொண்ணூ தொண்ணூத்தி தொண்ணூறுல இருந்து தொண்ணூத்தஞ்சு வரைக்கும் தினசரியாகவும் இருந்தது. அதுக்கப்புறம் வாரத்துக்கு ரெண்டு மூணு நாள் பிராட்வே போயிட்டு பிராட்வேல இருந்து ஹைகோர்ட் வழியாக எனக்கு லிஞ்சி ஸ்ட்ரீட் செடி ஸ்ட்ரீட்டு அல்லது அங்க இருக்கிற கடைகளுக்கு போவாங்க. அப்ப ஹைகோர்ட் வாசல்ல எனக்கு ஒரு ஸ்டேட்மெண்ட் ரொம்ப ரெகுலராக விழும், சார் பெஞ்சு பத்து நாள்ல மாறுது, நம்ம ஆளு நீதிபதியா வராரு, அப்ப நம்ம கேஸ நடத்துவோம் அப்படின்னு சொல்லி வக்கீல்கள் கிளையண்ட் கிட்ட சொல்றத நான் ரொம்ப அடிக்கடி கேட்டிருக்கேன். அதாவது நம்மாள்னு சொன்னால் இதில் நம்மிட நம்மால் அவரை இன்ஃபுளுயன்ஸ் செல்லக்கூடும், ஒண்ணு பணம் அல்லது ஜாதி அல்லது தன்னுடைய அரசியல் கட்சி, இந்த மெத்தட்ல தான் ஓடுதுங்க. ஒண்ணுமே இல்லை. ஒரு சின்ன வழக்கு சொல்றேங்க. ஈவே ராமசாமியாருடைய இது திராவிட தட திடல், ஈவேரா திடல்னு இருக்கு பாருங்க நம்ம இதுல எக்மோர்ல, அங்க வந்து தாலி அவிழ்ப்பு அப்படின்னு ஒரு விழா கொண்டாடினாங்க. அது என்னைக்கு நடந்ததுன்னா அம்பேத்கருடைய பிறந்த நாள் ஆகிய ஏப்ரல் போர்டீன்த் அன்னைக்கு அவங்க மாட்டுக்கறி தின்னும் விழா மற்றும் தாலி அவிழ்ப்பு விழான்னு நடத்தினாங்க. அதை எதிர்த்து தமிழர்கள் வழக்கு போட்டப்ப திமுக என்ன பண்ண, அன்னைக்கு இருந்த ஆட்சியிலையும் திமுகவுடைய வக்கீல்களும் தெளிவா அது ஹரிபரந்தாமனுடைய பெஞ்சுக்கு கொண்டு போறாங்க. அவர் ப தெளிவாக சற்றும் அறமே இன்றி திகாவிற்கு சார்பாக நடப்பவர். அவர் அதை அனுமதிக்கிறார். திருப்பி அப்பீல் போறாங்க. கரெக்டா ஏப்ரல் போர்டீன்த் காலையில எட்டு மணிக்கு நீதிபதி வீட்டுல குழுமி பத்து மணிக்கு அவர் இது நடக்கக்கூடாதுங்கிறாங்க. பத்து மணிக்கு நடத்த வேண்டிய விழாங்க நாங்க எட்டு மணிக்கே முடிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு போட்டோ வீடியோ வெளியில வந்துச்சு. சோ அறம் என்பது எதுவுமே கிடையாது. கரெக்டாக எந்த பெஞ்சு யார்கிட்ட போகணும் அப்படின்னு திமுக டிசைட் பண்ணி நடத்துதுங்கிறதுக்கு நான் சொன்னது ஒரு பெரிய உதாரணம். இப்ப இந்த எந்த ஜட்ஜி எதை விசாரிச்சா என்ன தப்புங்க? கொஞ்ச நாள் முன்னாடி உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், திரு சவுக்கு சங்கர் மேல ஹெபியஸ் கார்பஸ் அவங்க அம்மா போட்டிருந்தப்போ, அதாவது குண்டர் சட்டத்தில் ஒருவரை கைது செஞ்சா எதுக்கு கைது செய்தோன்னு பதில் கொடுக்கறதுக்கு எட்டு வாரம் டைம் கொடுக்கணுமா? இதுதான் ஸ்டாண்டர்ட் ப்ரொசீஜர். அங்க ஏங்க
இல்ல, எனக்கு இந்த சந்தேகம், இந்த ஜட்ஜி இந்த வழக்கை விசாரிக்க கூடாது அப்படிங்கிற இதுதான் முன் வச்சாரா வழக்கறிஞர் வில்சன் அவர்கள்?
அதுதான் அவருக்கு அந்த பெஞ்சில இருந்த ரெண்டு பேர்ல ரெண்டாவது நீதிபதி ஏற்கனவே வந்து டிஎன்பிஎஸ்சிக்கு எதிரான ஒரு வழக்குல அட்மிட் பண்ணி பாஸ் பண்ணியிருக்காங்க, அதனால இவங்க நீதி பரிபாலனம் பண்ணக்கூடாதுன்றாங்க. சார் ஒரு இன்னைக்கு உங்களுக்கு சரி
இல்ல, அது எப்படி இப்ப அ- அ- வந்து சட்ட ரீதியா சரியா? ஒரு ஜட்ஜையே ஒரு ஒரு ச- இத கேள்விக்குறியாக்குறது இல்ல.
இல்ல அதுதான் நான் சொல்லிட்டேன். அவருக்கு பர்சனல் மோட்டோ அல்லது தொடர்பு நேரடியாக இருக்கு, அவருடைய நெருங்கின சொந்தக்காரரோ அல்லது அவர் அதே பர்டிகுலர் அந்த மாதிரி ஒரு கேஸுக்கு அவர் அப்பியர் ஆயிருந்தாலோ, அப்படி இருந்தால் மட்டுமே தான் ரெக்யூசல் என்று கேட்கப்படும். இப்ப உதாரணமாக சில நேரங்கள்ல கோர்ட்டுக்கு வெளியில பல விதமாக பேசுவாங்க. இப்ப திரு பொன்முடி வழக்குல அன்ற அன்றைக்கு தீர்ப்பு கொடுத்தப்ப அவர் வந்து ஏற்கனவே சட்டத்துறை செயலராக இருந்தப்ப அவரு தான் இந்த இதை இதை ப்ரிப்பேர் பண்ணாங்க, இது வந்து லேட்டன்ட் இது அப்படின்னு சொன்னாங்க. ஆனா உச்ச நீதிமன்றத்துல அந்த வாதத்தையே வைக்கல. திமுக வெளியில அரசியல் பண்றது வேற, ஆனா நீதிமன்றம் அதைத்தான் அந்த நீதிபதி தெளிவாக சுட்டி காட்டினார். நீங்க உங்களுடைய பொலிட்டிக்கல் டிராமாவை அரசியல் மேடையிலயோ இல்ல பார்லிமெண்ட்லயோ வச்சுக்கீங்கன்னா, அவர் பாராளுமன்ற உறுப்பினர் வில்சன் வந்து ராஜ்யசபா உறுப்பினர், இந்த கோர்ட்ல நீதி பரிபாலன நடைமுறையை நீங்க கேள்வி கேட்கறதுக்கு உரிமை இல்லைன்னு ரொம்ப தெளிவா வார்ன் பண்ணார். அதனால இப்ப உங்களுக்கு ஜிஆர்எஸ் அவர்கள் சவுக்கு விசாரணை வந்தப்போ என்னை இரண்டு பேர் வந்து சந்தித்து இந்த வழக்குல நீங்க வந்து சவுக்குக்கு எதிராக தீர்ப்பு தரணும்னு கேட்டுக்கிட்டாங்க அப்படின்னு சொன்னாரு. ஆனா இன்னைக்கு வரைக்கும் அந்த யார் ரெண்டு பேருன்னு ஏங்க தமிழக அரசாங்கம் அதை தேடுறதுக்கு முயற்சி பண்ணல? அவர் சொல்றது சொல்லாதது அவர் விருப்பங்க. ஆனா ஒரு ஹைகோர்ட்டுக்குள்ள நானோ நீங்களோ நுழையணும். நான் பல ரெண்டு மூணு தடவை போயிருக்கேன். அங்க ஹைகோர்ட் நீதிபதிகள் ஒரு பத்து ஏழு எட்டு வருஷம் பத்து வருஷத்துக்கு முன்னாடியே எங்களுக்கு தமிழ்நாடு போலீஸ் மேல நம்பிக்கை இல்லை, எங்களுக்கு சிஐஎஸ்எஃப் பாதுகாப்பு தான் வேணும்னு இன்னைக்கு சிஐஎஸ்எஃப் பாதுகாப்பு தான் அங்க இருக்கு. உள்ள போகணும்னு சொன்னா நீங்க உங்களுடைய ஆதார் போட்டோ ஐடி ஒரிஜினலை எடுத்துக்கிட்டு ப்ரூஃபை பார்த்துக்கிட்டு உங்களுக்கு அங்க கேஸ் நடக்குதுன்னா அந்த கேஸ் நம்பரை கொடுத்தா தான் உள்ள போக முடியும். இல்ல கோர்ட் சம்பந்தப்பட்டவர் சந்திக்கணும்னா அவங்க சார்பாக போன்ல சொல்லணும், தேவைப்பட்டால் அவர்கள் நேர்ல கூட வந்தா தான் உள்ள போக முடியும். ஸோ அந்த ரெக்கார்டை எடுத்தாலே யார் அந்த விடுமுறை காலத்துல போய் இவரை சந்திச்சாருன்னு தெரியும். இந்த பாஸ் இல்லாம ஒருவர் ஹைகோர்ட்டுக்குள்ள நுழைய முடியும்னா ஒண்ணு சீனியர் வக்கீலாக இருக்கணும், அல்லது பார் கவுன்சில் மெம்பராக சீனியராக இருக்கணும், இல்லைன்னா சீனியர் அரசு அதிகாரி போல் காவல்துறை அதிகாரியா இருக்கணும். அந்த மாதிரி இவங்க வந்து முழுக்க முழுக்க வழக்குகளை தங்களுக்கு வேணும்படி நடத்திட்டு இருக்காங்க. தமிழ் இந்தியாலேயே குண்டர் சட்டத்தில் கைது செய்வதில் ஐம்பத்தி ரெண்டு சதவீதம் தமிழ்நாட்டுல நடக்குதுன்றாங்க. எதுக்காக ஐம்பத்தி ரெண்டு சதவீதம் பேரை கைது பண்றீங்க? குண்டர் சட்டம்னு போட்டால் கிட்டத்தட்ட எட்டு மாசத்துக்கு ஒன்பது மாசத்துக்கு அவரை வெளியில கொண்டு வர முடியாது. அது ஒண்ணுதான் உங்களுடைய ஒரே நோக்கமாக இருக்கு. இதுல என்ன லாபம்னு பார்த்தால் குண்டர் சட்டத்துல வெளியில கொண்டு வரதுக்கு ஹெபியஸ் கார்பஸ்ல போட்டு நீங்க போடுறதுக்கு திமுக வழக்கறிஞர்களை யூஸ் பண்ணா வெளியில வரலான்னு அவங்களுக்கு பிசினஸ் நடக்குதான்னு எனக்கு தெரியலங்க. இன்னொரு கேஸையும் சொல்லிடுறேங்க. ரெண்டாயிரத்தி பதினேழுல ஒரு பெரிய தலைவர் ஒருத்தர் கேஸ் போடுறாருங்க, தமிழ்நாட்டு அரசு வழக்கறிஞர்களாக. இப்ப பி வில்சன் டிஎன்பிஎஸ்சிக்கு வராரு. இப்ப அரசு வழக்கறிஞர்களாக ஆளுங்கட்சி சார்பானவர்களை பெரும்பாலும் நியமிக்கிறார்கள். ஆனா அவங்கள எஸ்சி எஸ்டி மக்கள், பட்டியல் ஜாதி மக்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்கப்படவில்லை. நூத்தி முப்பத்தி மூணு வக்கீல்ல ரெண்டு பேர் தான் எஸ்சி எஸ்டி இருக்காங்க. அவர் பதினெட்டு பர்சன்ட் ரிசர்வேஷன் கொடுக்கணும்னு ரெண்டாயிரத்தி பதினேழுல கேஸ் போட்டாங்க. அதிமுக ஆட்சியில ரொம்ப மெதுவா வழக்கு நடந்துச்சு. திமுக ஆட்சி வந்த அப்புறம் அரசு வழக்கறிஞர்கள்லாம் நாங்க ரிசர்வேஷன் எல்லாம் கொடுக்க மாட்டாங்க, அது தேவையில்லை அப்படின்னு திமுக சமூக நீதி பேச தீர்ப்பு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல வந்துச்சுங்க. அரசு வழக்கறிஞராக நியமிக்க இடஒதுக்கீடு எஸ்சி எஸ்டி மக்களுக்கு கொடுக்க கொடுக்க தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டாயிரத்தி இந்த கேஸ் போட்டது யார் தெரியுமாங்க? திரு தொல் திருமாவளவன். தொல் திருமாவளவன் வெர்சஸ் I mean Tamil Nadu ஸ்டேட்டுங்கிற வழக்குல ரிசர்வேஷன் தேவையில்லைன்னு வந்திருக்குங்க. ஏங்க அதை எதிர்த்து அவர் வழக்குக்கு போல? சோ அரசு வழக்கறிஞர்னா அவருடைய வேலை அரசை காப்பாத்துறதுக்காக என்ன வேணா பேசுறதுன்னு வச்சுக்கிட்டு இருக்காங்க. இப்ப எப்படி ஒரு நீதிபதி பேர்ல அவர் சரியாக நீதி பரிபாலனம், இன்னொன்னு உங்களுக்கு சொல்லணுங்க, இன்னைக்கு ஒரு ஹைகோர்ட்ல போனீங்கன்னா ஒரு பெஞ்சுக்கு கீழே ஒரு நாளைக்கு ஐம்பதுல இருந்து எழுபத்தைந்து கேஸ்கள் எடுக்கப்படுகிறது. இப்போ என்டையர் ஒரு வருடத்துல ஒரு அமெரிக்கன் கோர்ட்ல ஒரு நீதிபதி ஐம்பது கேஸ் கூட விசாரிக்கிறது இல்லைங்க. இவங்க ஒரு நாளைக்கு ஐம்பது பெட்டிஷன் பாக்குறாங்க. வர பெட்டிஷன் ஓரளவுக்கு மேலோட்டமா பார்த்துட்டு அதை டிஸ்போஸ் பண்றாங்க. அதுல ஒரு டிஸ்போசலை வச்சுக்கிட்டு இந்த வில்சன் வந்து இப்படி கேட்டுக்கொண்டது மிக மிக தவறான நடைமுறை. இத மிக தெளிவா சுட்டி காட்டியிருக்கு. ஆனாலும் நேற்றைக்கு திமுக உடன்பிறப்புகள் ஐடில என்னமோ நீதிபதி தப்பு பண்ண மாதிரி, ஏன் உடன்பிறப்பு இல்ல, முரசொலியிலேயே சிலந்தி பேர்ல கட்டுரை வந்திருக்கு. அடுத்தது நம்ம மெல்டிங் பாயிண்ட் வெண்ணெய்க்கு இது வெள்ளத்துக்கு மெல்டிங் பாயிண்ட் கண்டுபிடிச்ச திரு சரவணன் என்ற அவர் வந்து ஒரு பெரிய ட்வீட்டை போட்டுட்டு இருக்கார், நீதிபதி பேர்ல தப்புன்னு சொல்லிட்டு. சார், இவங்களுக்கு ஒரு நீ எத்தனை கண்டெம்ட்டுகள் வந்தாலும், அதாவது உயர் நீதிமன்றம் நீ ஒன்ன ஒன்னால முடியலன்னா சொல்லு, நாங்க இதை நடத்துறோம் அப்படின்னு சொல்லிட்டு சேலத்துல சுகநேஸ்வரர் ஏஜென்சிஸ்ங்கிறவன்ட்ட ஒன்னே கால் கோடி வசூல் பண்ண முடியல அப்படின்னு சொன்ன உடனே இல்ல இல்ல நாங்க வசூல் பண்றோம்னு இந்து அறநிலையத்துறை சொன்னாங்க. கண்டதேவியில உங்களால தேர் ஓட்ட முடியலன்னு சொல்லுங்க, சென்ட்ரல் போலீஸை வச்சுட்டு நாங்க நடத்துறோம் அப்படின்னு உடனே அங்க தேரை ஓட்டுனாங்க. தமிழக அரசு ஒவ்வொரு வேலையும் நம்முடைய அடிப்படை தேவைகள் தேவை என்றால் கூட கேஸ் போட்டா தான் நடக்குது. நாலு நாள் முன்னாடி ராமேஸ்வரம் கோயில்ல பனிரெண்டு இது அர்ச்சகர்களும் பத்தொன்பது துணை அர்ச்சகர்களும் இருக்கணும். ஆனா ரெண்டே ரெண்டு அர்ச்சகர்களும் ஏழு துணை அர்ச்சகர்கள் தான் இருக்காங்க. வருடத்திற்கு தொண்ணூறு கோடி ரூபாய் வருமானம் வருது அப்படின்னு திரு எலிபென்ட் ராஜேந்திரன் வழக்குல உயர்நீதிமன்றம் என்ன சொல்லுச்சுன்னா, இந்து அறநிலைத்துறையும் திமுக அரசும் மக்களிடமிருந்து பணம் புடுங்கிறதுக்காக வசூல் ராஜா வேலை தான் செய்யுதுன்றாங்க. இந்த மாதிரி தினம்தோறும் பல்வேறு கண்டனங்கள் வருதுங்க. உங்களையும் என்னையும் பப்ளிக்ல திட்டினா அதுக்கு அடுத்த நாள் பேசாம போவோம். ஆனா தினம் தினம் கேஸ் போட்டுக்கிட்டே இருக்குங்க. உச்ச நீதிமன்றத்துல ஏன் திரு சவுக்கு சங்கர் நம்ம எந்த விதத்திலையும் அவருடைய பேச்சுக்களை ஆதரிக்கல. ஆனால் அவர் மேல ரெண்டாவது தடவை குண்டா சட்டம் பண்ண, முதல் குண்டா சட்டம் வாஷ் பண்ணதுக்கு அப்புறம் ரெண்டாவது போட்டாங்க. அதுக்கு நாலு ஹியரிங்க்கு ஒரு ஒரு முறையும் மூத்த வழக்கறிஞர்களை போட்டாங்க. ஒரு வழக்கறிஞர் ஒரு முறை வந்தால் இருபத்தஞ்சு முப்பது லட்சம் வாங்குறாங்க. நாலு முறைக்கு ரெண்டு கோடிக்கு மேல செஞ்சிருக்காங்க. கடைசி தடவை ஒரே ஒரு நிமிஷம் தான் நடந்துச்சு. ஐயா, குண்டா சட்டத்தை உறுதி செய்ய வேண்டிய கமிட்டி இதை ஏற்கவில்லைன்னு அந்த ரெண்டு சீனியர் கவுன்சில் சொல்றாங்க. சரி, அப்ப dismissed as taken by the பெட்டிஷனர்னு சொல்லிட்டு தள்ளிட்டு, ஆனால் ரெக்கார்ட்லயே என்ன சொன்னாங்க உச்ச நீதிமன்ற நீதிபதிகள், இன்றைக்கு நீங்க இந்த பதிலுக்கு தவிர வேற எதையாவது பண்ணியிருந்தீங்கன்னா we would have come on upon you heavily அதாவது குண்டர் சட்டமே போட முடியாத அளவிற்கு ஒரு தீர்ப்பு வந்திருக்கும். இப்படி மாற்றி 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 உச்ச நீதிமன்றத்திலும் உயர் நீதிமன்றத்திலும் தினம்தோறும் குட்டு வாங்கப்படுது. இன்னொன்னு எடுத்தீங்கன்னா அண்ணா நகர் கேஸ்ல we have no faith in Tamil Nadu police அப்படின்னு சொல்லி உயர்நீ சென்னை உயர்நீதிமன்றம் சொல்லி அதை சிபிஐக்கு மூவ் பண்ணியிருக்காங்க. அந்த கேஸ்ல அதாவது அந்த பெண் குழந்தை ஆகஸ்ட் இருபத்தி ஒன்பதாம் தேதி அந்த பெண்ணுக்கு ஏதோ உடல்ல பாதிப்பு ஏற்பட்டு டாக்டர்கிட்ட போக டாக்டர் அந்த பெண் பாலியல் கொடுமை செய்யப்பட்டிருக்கிறாள், நீங்க கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் கொண்டுட்டு போங்கன்னு ஒண்ணு கீழ்பாக் மெடிக்கல் காலேஜ் ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போறாங்க. அங்க அட்மிட் பண்றாங்க. கீழ்பாக்க இது வந்து பாலியல் வன்கொடுமை நடந்திருக்குங்கிறதுனால உடனே போலீஸுக்கு அறிவிக்கப்படுது. போலீஸ் என்ன பண்ணுது, அவங்க அப்பா அம்மாவை மிரட்டி அவங்கள வெளியில அனுப்பிச்சுட்டு ராத்திரி ஒரு மணிக்கு அவங்கள நீ போய் ஆதார் எடுத்துட்டு வா, இதை எடுத்துட்டு வான்னு போலீஸ் ஸ்டேஷனுக்கு வர வச்சுட்டு அந்த பெண் குழ பத்து வயது பெண் குழந்தை கடந்த அதற்கு முன்னால் ஒரு வாரம் தொடர்ச்சியாக பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு அவள் அந்த பெண் குழந்தையுடைய பெண் உறுப்பு செப்டிக் ஆகி நாற்றம் அடித்த நிலையில ஒரு மணிக்கு அந்த குழந்தைய விசாரிச்சிருக்கு. விசாரணை செய்யறப்ப எதிர்த்தாப்புல அந்த அக்யூஸ்ட் இருந்திருக்காரு. அவர் பக்கத்து வீட்டுக்காரர், இது தண்ணி கேன் போடுறவர்ங்கிறாங்க, தெரிஞ்சவர் தான். ஆனால் அப்ப அவருக்கும் குழந்தை இருக்கான். அவரு ஒரு பத்து வயசு குழந்தைய ஒரு வாரம் நீ இதை வெளியில சொன்னா உன் தங்கையை கொலை பண்ணிடுவேன், உங்க அப்பா வேலையை கெடுத்துருவேன், அவர் ஒரு சித்தால வேலை செய்ய அப்படின்னு பயமுறுத்த கடைசியில அந்த உடல் உபாதையால் அந்த விஷயம் வெளியில வந்துச்சு. ஆனால் அந்த கேஸ அந்த குற்றம் சாட்டப்பட்ட நபர் யாரோ ஒரு உள்ளூர் திமுக நபருக்கு வேண்டியவங்கிறதுனால அவரை வச்சுக்கிட்டே விசாரிச்சு வேற யார் ரெண்டு வருஷம் முன்னாடி நடந்துச்சு, என் சொந்தக்காரன் பண்ணியிருப்பான்னா அந்த ஆடியோவை திரு மாரிதாஸ் அவர்கள் வெளியிட்டார்கள். இப்ப மாரிதாஸ் பேர்ல நாங்க கேஸ் போட்டிருக்கோம்னே சொல்லியிருக்காங்க தமிழ்நாடு போலீஸ் கோர்ட்ல. உடனே கேட்டாங்க, நீங்க அப்ப அந்த ரெக்கார்ட் பண்ண போலீஸ் மேல கேஸ் போட்டீங்களா அப்படின்னு கேக்குறாங்க. இல்லை அப்படின்னு உடனே உங்க பேர்ல எனக்கு நம்பிக்கையே இல்லை, இதை சிபிஐக்கு மூவ் பண்றேன்றாங்க. இது எவ்வளவு மோசமான ஒரு முன்னுதாரணம். கன்னியா எப்படி கர்நாடக அதே மாதிரி ஒரு பெண்ணை இதுல நம்ம பக்கத்துல இது இது வன்கொடுமை செய்யப்பட்ட போலீஸ் ஸ்டேஷன் போனா இந்த ஸ்டேஷன் போகாத அந்த ஸ்டேஷன் போன்னு சொல்லி அலக்கழிச்சதை பார்த்தோம். அதே மாதிரி இதுல அன்பில் தர்மலிங்கத்துடைய சொந்த ஊரான அன்பில்ல
ஆனா நீங்க சொன்ன அந்த அண்ணா நகர் கேஸ்ல கோர்ட்டே உங்க மேல நம்பிக்கை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சிபிஐக்கு மாற்றிருக்காங்க.
உம்
இதை விமர்சி ஆனந்த விகடன்ல ஒரு பெரிய கட்டுரையே எழுதியிருக்காங்க.
உம்
அப்படி இருக்கிறப்ப அது யாரோட துறைன்னு தெரியும், முதல்வர் அவர்கள் ஸ்டாலினோட கட்டுப்பாட்டுல இருக்கிற துறை.
உம்
அந்த அளவுக்கு அதாவது போலீஸ் வந்து தமிழக போலீஸ்னா ஹாங்காங்க்கு அடுத்தபடியா கண்டுபிடிப்பாங்க அப்படின்னு பெயர் போன இதை வந்து வேங்கை வயலா இருக்கட்டும் இன்னி வரையும் கண்டுபிடிக்கல. காங்கிரஸ் அவங்க கூட்டணி கட்சியில் இருக்க காங்கிரஸ் ஆம்ஸ்ட்ராங் அந்த அளவுக்கு இப்ப தரம் தாழ்ந்து போயிடுச்சா? எப்படி இருக்கு காவல்துறை?
நீங்க ஆம்ஸ்ட்ராங்கும் காங்கிரஸ் ஜெயக்குமார்னு திருநெல்வேலியை சொல்றீங்க. இதுக்கெல்லாம் முன்னாடி கிட்டத்தட்ட பத்து வருடத்திற்கும் மேலாக, பத்து இல்ல பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இறந்து போன ராமஜெயம், இன்றைக்கு மூத்த அமைச்சர் நேருடைய தம்பி கொலையை இன்னைக்கு வரைக்கும் சிபிசிஐடி கண்டுபிடிக்கல. இது வந்து தமிழக போலீஸ நீங்க அந்த ஏதோ ஸ்காட்லாந்து யார்டு போலீஸ்னு ஏதாவது சினிமா வசனமா என்னன்னு தெரியல. தமிழக போலீஸுடைய செயல்பாடு எப்படி இருக்கு, அது அதுவும் வந்து எப்படின்னா தலை எப்படி இருக்கோ அது பின்னாடி தாங்க நான் பின்னாடி எல்லாரும் போவாங்க. தமிழக அரசு அவர்களை காப்பாத்துது. உங்களுக்கு திரு இவ ரெண்டு திமுக அமைச்சர்கள் யாரு நமக்கு இது தங்கம் தென்னரசு மற்றும் K K S S R Ramachandran, அவங்க கேஸ்ல போலீஸ் இன்வெஸ்டிகேஷன் ஆபீசர் அதிமுக ஆட்சி இருந்தப்ப இவர்கள் வருமானத்திற்கு அதிகமாக லஞ்ச சொத்து சேர்த்துள்ளார்கள், லஞ்ச ஊழல் செய்துள்ளார்கள் அப்படின்னு கையெழுத்து போட்ட அதே ஐஓ இந்த ஆட்சி மாறின உடனே இல்லை இவர்கள் புதிதாக கொடுத்துள்ள இந்த இது புதிய ஸ்டேட்மெண்ட் படி அது இல்லை அப்படின்னு எப்படிங்க ஒரே இன்வெஸ்டிகேஷன் ஆபீசர் மாத்தி மாத்தி செய்ய முடியும்? இதை காரணம் காட்டிதான் உங்களுக்கு வந்து அந்த வழக்கை சுயமோட்டோவாக சென்னை உயர்நீதிமன்றம் எடுத்தது. அவரை பற்றி உச்ச நீதிமன்றம் இது போன்ற வக்கீல்கள் ஜட்ஜுகள் இருப்பது கடவுள் கொடுத்த அருள்னு சொல்லி சொன்னாங்க. அதனால இப்ப நீங்க சொன்னீங்க Scotland Yard police, Tamil Nadu police. ஏங்க இப்போ திரு பொன்முடி ரிலீஸ் ஆயிருக்காரு. பொன்முடி எந்த வழக்குல அவருக்கு இது தண்டனை கிடைச்சதுன்னு சொன்னால் தமிழக போலீஸ் டிவிஏசி துறை போட்ட வழக்குங்க. அப்ப டிவிஏசி அதை அப்பீலுக்கு போய் அவருடைய தண்டனை நிறுத்தி வைத்தது தப்புன்னு வழக்கு போட்டாங்களா? ஏன் போடல? இப்ப திரு செந்தில் பாலாஜி அமைச்சராக இருப்பதால் அவருக்கு ஜாமீன் கொடுக்க முடியாது அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் அவர் ரிசைன் பண்ணதுக்கு அப்புறம் இப்ப திருப்பி அமைச்சரானால் என்ன? இதை பத்தி வக்கி வழக்கு போயிருக்கு. இப்ப சட்டத்துறை அமைச்சர் அவர் வந்து இதை வரவேற்று இவருடைய ஜாமீனில் வெளிவந்ததை என்னமோ விடுதலைன்னு கொண்டாடுறாங்க, தியாகின்னு சொல்றாங்க. அந்த வழக்கை கம்ப்ளைண்ட் கொடுத்ததே திரு மு க ஸ்டாலின் அவர்கள். மு க ஸ்டாலின் கொடுத்த வழக்குல கம்ப்ளைண்ட் கொடுத்தா ஐ மீன் தண்டனை கிடைச்சா அதுக்கு பேரு தியாகின்னு சொல்றாங்க. இருபத்தைந்தாயிரம்க்கும் அதிகமான ஏழை மக்களிடம் லஞ்சம் வாங்கி வேலை வாங்கி தருகிறேன்னு ஊழல் செய்தவரை தியாகி என்றும் தன்னை காட்டி கொடுக்காததை உறுதி என்றால் திராவிட மாடல்னா என்னன்னு நம்ம புரிஞ்சுக்கணும். தமிழக உள்துறை அமைச்சர் செயல்பாடுகள் நிச்சயமாக வருத்தம் தெரியுதுங்க. ஒண்ணு இல்ல, உதயநிதி எடுத்துக்கங்க, அவர் பேசியது தவறு சனாதன வழக்கில் அப்படின்னு சொல்லி சென்னை உயர் நீதிமன்றமும் சொல்லிடுச்சு, உச்ச நீதிமன்றமும் சொல்லிடுச்சு. ஏழு ஸ்டேட்ல அவர் பேர்ல வழக்கு நடக்குது. ஆனால் தமிழகத்துல இன்னைக்கு வரைக்கும் ஏங்க அவர் பேர்ல எஃப்ஐஆர் போடல? இன்னும் சொல்ல போனால் திரு மகாவிஷ்ணு பேர்ல நாலு கம்ப்ளைண்ட் பிரிவினை தூண்டும் பேசினார், இரண்டு பிரிவுக்கு. இன்னொரு கம்ப்ளைண்ட் அவர் பார்வையற்ற ஒருவர் ஒரு ஆசிரியரை இது வருத்தத்துக்கு உருவ இது பண்ணிட்டார் அப்படின்னு ஊனமுற்றோர் ஒருத்தரை இது இப்ப திரு ஏ ராஜா அவர்கள் சனாதன ஒழிப்பு மாநாட்டுல பேசியது, அதாவது லெப்ரசி அப்படின்னு சொன்னது, தொழுநோய் வந்தவர்கள் பல பேருக்கு கை ஊனமாக போகும், அதனால உடல் ஊனமற்றவரை அவர் இன்சல்ட் பண்ணிட்டார்னு அந்த அசோசியேஷன் கம்ப்ளைண்ட் கொடுத்துச்சு. ஆனால் அவர் பேர்ல எஃப்ஐஆர் போடலைங்க. தமிழ்நாடு போலீஸ் துறை மிக மிக மோசமாக நடக்கிறது. தமிழ்நாடு அரசு வழக்கறிஞர்கள் மிகவும் தவறாக நடக்கிறார்கள். இன்னொன்னு ஒரு வழக்கையும் சொல்லி முடிச்சா போதுங்க. நம்ம ரேஸ் கோர்ஸ்ல பதிமூணாயிரம் கோடி வாடகை பாக்கி இருக்கு. ஆறாம் தேதி போய் நாங்க சீல் வச்சுட்டோம் அப்படிங்கிற நோட்டீஸ் அனுப்பிச்சுட்டு ஒன்பதாம் தேதி சீல் வச்சிருக்கேன் அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் இரண்டு முறை சீல் வச்சதாக அபிஷியலாக சொல்லிட்டாரு நம்ம ஏஜி. அதுக்கப்புறம் அவருடைய அசோசியேட் ஏஜி போய் ஆமாங்க நாங்க சீல் வச்சுட்டோன்றாங்க. அந்த சைட்ல இருந்து சொல்றாங்க, ஏங்க நீங்க சீல் வச்சதுக்கு அப்புறம் நாங்க ரெண்டு ரேஸ நடத்திட்டோம் அப்படின்னு சொன்னால் உடனே wilson அவர்கள் இல்ல இல்ல சீல் வைக்கல அப்படிங்கிறாங்க. எதுக்காக ஹிந்து பத்திரிகையில போய் இப்ப அவங்க வெப்சைட்ல போட்டா flip flop by government in M R C case அப்படின்னு இருக்கு. இப்ப பதிமூணாயிரம் கோடி வாடகை பாக்கி இருக்கு, அதை நீங்க வசூல் பண்ண என்ன பண்றீங்க? அதை பண்ணாம சீல் வச்சு என்னலாம் முதல்ல அந்த வசூலுக்கு என்ன பண்ணியிருக்கீங்க? அதே போல பூந்தமல்லியில ஒரு பள்ளி இருபத்தைந்து ஏக்கர் நிலத்தில் ஆக்கிரமித்து கட்டியிருந்தது. அதுல அஞ்சு ஏக்கருக்கு பத்தாயிரம் தொண்ணூத்தி மூணுல லீஸ் கொடுத்து ரெண்டாயிரத்தி பதிமூணுல முடிஞ்சு போச்சு. அந்த அஞ்சு ஏக்கருக்கு இருபத்தி மூணு கோடி வாடகை பாக்கி, மிச்சம் இருபது ஏக்கர் ஆக்கிரமித்திருந்தார்கள். நாங்க அந்த ஆக்கிரமிக்கப்பட்டதில் தெளிவாக குயின்ஸ்லாண்டுக்கும் இடத்தையும் சேர்த்து உள்ள பாப்பான் சத்திரம், காசி விஸ்வநாத சுவாமி, வேணுகோபால் சுவாமி இடங்க, அதை மீட்கிறதுக்கு ஒன்றும் பண்ணல. இப்ப இருநூ இருபத்தி மூணு கோடி வாடகை பாக்கி அந்த அஞ்சு ஏக்கருக்கு, அந்த இருபது ஏக்கருக்கு என்ன வாடகை அவங்க தரணும்? இந்த இருபத்தி மூணு கோடியை ஏன் அந்த சென்ட் ஜான்ஸ் இன்டர்நேஷனலுடைய அவங்க இந்த பள்ளியை கொரோனா பீரியட்ல எப்படியும் கேட்டு வாங்கிப்பாங்கன்னு சொல்லிட்டு வேலை பஞ்சாவடிக்கு மாத்திட்டாங்க. ஏங்க அந்த ஸ்கூலை போய் ஏங்க சீல் வைக்கல? இருபத்தி மூணு கோடி வாடகை பாக்கி வச்சிருந்தா அவங்களுடைய மற்ற சொத்துக்களை ஈடி போட ஒரு ஒரு வாரம் முன்னாடி தான் ஜெயிச்சிருக்கு. அந்த வருமானத்துல வாங்கின சொத்தை தாண்டி மற்ற சொத்துக்களையும் அட்டாச் பண்ணலாம். இப்ப இருபத்தி மூணு கோடி ரூபாய் வாடகை பாக்கி சென்ட் ஜான்ஸ் இன்டர்நேஷனல் அந்த பவுஞ்சூர்ல இருக்கிற ஸ்கூல் வாடகை பாக்கி இருக்கு. அதை தவிர இருபது ஏக்கரை வேற ஆக்கிரமிச்சிருந்தாங்க, அதுக்கும் வாடகை வரும். அப்ப அஞ்சு ஏக்கருக்கு இருபது கோடின்னா இருபது ஏக்கருக்கு இன்னொரு நூறு கோடி வரணும். அதை வசூல் பண்றதுக்கு நீங்க என்ன பண்ணியிருக்கீங்க? இதே மாதிரி ஏகாம்பரம் இது ஏகாம்பரேஸ்வரர் கோயில் காஞ்சிபுரம் கோயிலுக்கு இதுல பூந்தமல்லி ரோட்ல இருந்த ஸ்கூலு பதிமூணு கோடி வாடகை பாக்கின்னு அந்த ட்ரஸ்ட்டை வெளியேற்றினாங்க. ஆனா அந்த பதிமூணு கோடி இன்னைக்கு வரைக்கும் வசூல் பண்ணியிருக்காங்களா? இது எதையுமே செய்ய மாட்டேன்றாங்க. ஆனால் அரசாங்கம் மாற்றி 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 கேஸ் போட்டுக்கிட்டே இருக்கு. அவர்கள் திமுகவிற்கு எதிராக உண்மையை பேசுபவர்களை எதிர்த்து வழக்கு போட்டுக்கிட்டு அவங்களை கைது செய்யறதுல இருக்கிற நடைமுறையை நீதி பரிபாலனம் செய்யறதுலயோ அல்லது பாதிக்கப்பட்ட பெண் குழந்தைகளுக்கு பா காப்பதிலேயோ ஒன்றும் பண்ணல. போக்சோ வழக்குல இருக்கிற ஒரு குழந்தையை விசாரிக்கணும்னா அண்ணா நகர் கேஸ்ல அவருடைய டாக்டரை பக்கத்துல வச்சுக்கிட்டு கவுன்சிலிங் பண்ணிட்டு தான் பண்ணணும். ராத்திரி ஒரு மணிக்கு குற்றவாளியை எதிரில் வச்சுக்கிட்டு பண்றாங்கன்னா இதெல்லாம் அட்ராஷியஸ் டு the court. இதெல்லாம் எங்க போகுதுன்னு தெரியல. என்னை பொறுத்தவரை திரு பி வில்சன் அவர்களை அரசு கவுன்சில்ல இருந்து திமுக எடுத்து அரசாங்கம் மன்னிப்பு கேட்கணும் தான் என்னுடைய கோரிக்கையாக நான் இதுல வருது.
கண்டிப்பா பொறுத்திருந்து பார்ப்போம். இவர்களை யாரெல்லாம் விமர்சிக்கிறாங்களோ, எதிராக வழக்கு நீதிமன்றத்துல நீதி சொல்றாங்களோ அவர்களெல்லாம் வெளிப்படையாகவே எதிர்க்காக அந்த சனாதன தர்மத்தை வழக்காகட்டும் எல்லா வழக்கிலையும். பட் நீதிமன்றம் தான் அட் லாஸ்ட். இதை நீங்க சொல்ற மாதிரி வில்சன் அவர்கள் மேல நடவடிக்கையை என்ன மாதிரியான பாய்துங்கிறத பொறுத்து வந்து பார்ப்போம். உங்க நேரம் உங்க நேரத்தை நம்ம தளத்துக்கு வந்து பயந்தமைக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நல்லதே நடக்கும். வாழ்வாள்.